ஹலோ ரிவான், நான் mani maaran. நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேறாமல் தடுத்து நிறுத்துகிற விஷயம் என்னென்னு தெரியுங்களா? அது வந்து ஒரு ஃபெயிலியரோ இல்லை ரிஜெக்ஷனோ வந்து கிடையாது. அது வந்து பயம்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, பயனா என்ன, அதை எப்படி நம்ம வந்து ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். பயம்னா என்னென்னா, அது ஒரு நேச்சுரலான ஒரு ஃபீலிங். அப்படி வந்து பயம் வந்து வரும்போது, ஒரு ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் இருக்கும்போது நம்மளோட பாடி வந்து ஃபைட், ஃப்ளைட் அண்ட் ஃப்ரீஸ் அப்படின்ற ஒரு ரியாக்ஷன் வந்து க்ரியேட் பண்ணும். அப்படின்னா ஒன்று வந்து ஃபைட் பண்ண தோண்டும், இல்லைனா வந்து அந்த இடத்த விட்டு வந்து ஓடிட தோணும், இல்லைனா வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஓட ஓட தோணும், இல்லைனா அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடுவீங்க. இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து அது ஏற்படுத்தும். ஸோ இந்த ஒரு பயம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லதும் க்ரியேட் பண்ணுது, கெட்டதும் க்ரியேட் பண்ணுது. நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாய் துரத்தும் போது உங்களுக்கு பயம் க்ரியேட் ஆச்சுன்னா உங்களோட பாடி வந்து ஒரு 10x ஸ்பீடில் வந்து ஒர்க் ஆகும், சரிங்களா? அங்கே அந்த இடத்த விட்டு நீங்கள் வந்து சீக்கிரமாக எஸ்கேப் ஆகிடுவீங்க, தப்பிச்சிருவீங்க. உண்மையே இல்லாமல், அதாவது நிஜமே இல்லாத ஒரு போலியான பயத்தையும் வந்து நம்மளோட மைண்டை வந்து க்ரியேட் பண்ணுது. அது எப்படின்னா, ஃபெயிலியரை நினச்சி வந்து பயம், ஒரு ரிஜெக்ஷனை வந்து நினச்சி பயம், அதை வந்து அதாவது ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு நிஜமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து நினச்சி நீங்கள் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருவீங்க. இது வந்து ஒரு நிஜமே இல்லாத ஒரு பயம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த பயம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளை வந்து ஏன் அப்படி நிறுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பயம் நம்ம மைண்டுக்குள்ளே வந்து வரும்போது, அதாவது போலியான ஒரு பயம் வந்து வரும்போது நம்மளை வந்து ஓவராக திங்க் பண்ண வைக்கும். ஒஸ்ட் கேஸ் சினரியோலாம் வந்து யோசிக்க தோணும். இப்போ வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு ரிஜெக்ஷனை நினச்சி நீங்கள் வந்து ஓவராக திங்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதாவது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அப்படி நடந்தால் நம்ம வந்து எப்படி இருப்போம் அப்படின்றத நினச்சி நீங்கள் வந்து பயத்தில் அந்த விஷயத்தை செய்யாமல் போக வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ இதனால் வந்து உங்களோட ட்ரீம் லைஃப் வந்து போக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களோட கெரியர் க்ரோத் கூட வந்து ஸ்டாப் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன் ரிலேஷன்ஷிப் கூட வந்து போக வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி வந்து ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸ் வந்து நான் இப்போ வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, பயம். நான் வந்து ஒரு விஷயத்துக்கு பயப்படுறேன்னா நான் வந்து இந்த விஷயத்துக்கு நான் பயப்படுவேன் அப்படின்றத வந்து அக்செப்ட் பண்ணுங்கள், ஒத்துக்கோங்க. ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணால் தான் அதை வந்து மாற்ற வந்து முடியும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அந்த ஒரு பயம் இருக்கிற ஒரு விஷயத்த வந்து பண்ணவே கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படின்னு கிடையாது. நீங்கள் வந்து பண்ணணும். சின்ன சின்ன ஸ்டெப்பாக வந்து மூவ் பண்ணுங்கள். சின்ன சின்ன ஸ்டெப்பாக வந்து வச்சு அதை எந்த ஒரு விஷயம் வந்து பயம் வந்து க்ரியேட் பண்ணதோ அந்த ஒரு விஷயத்த வந்து பண்ண ஆரம்பிங்க. மூணாவது விஷயம் என்னென்னா, நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க. அதை வந்து பாசிட்டிவாக எப்படி பார்க்கலாம் அப்படின்றத வந்து உங்கள் மைண்டில் வந்து வளர்த்துக்கோங்க. எல்லா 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 விஷயத்தையுமே வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கோங்க. எப்படின்னா வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடியே அதை வந்து நெகட்டிவாக போனால் என்ன ஆகும் அப்படின்றத நினைக்கிறத விட, இந்த ஆப்பர்ச்சுனிட்டினால் இப்போ நான் வந்து ஃபெயில் ஆனால் கூட நான் அதுலேருந்து என்ன கற்றுப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து யோசிங்க. நாலாவது விஷயம் என்னென்னா, அதுக்கான ஆக்ஷனை வந்து எடுங்க. எப்படின்னா வந்து ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து அந்த ஒரு பயப்படுற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் வந்து ஒரு கரேஜாக, ஒரு தைரியமாக அந்த விஷயத்த வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணும்போது டே பை டே வந்து உங்கள் அதோட பயம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஸ்டேஜில் வந்து நல்லா பேசுகிறவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க எடுத்த ஒரு ஃபஸ்ட் டைம்லேயே வந்து லெஜெண்டாக இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு வந்து பயம் வந்திருக்கும் ஸ்டார்டிங்கில். அவங்க பேச பேச வந்து அது வந்து ஃப்ளூயண்ட்டாக வர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து வளர்த்துக்குவாங்க, சரிங்களா? கான்ஃபிடென்ஸ் அப்படின்றத வந்து பயம் இல்லாதது கிடையாது. பயம் இருந்தும் ஒரு விஷயத்தை வந்து தைரியமாக வந்து செய்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பயம் வந்து நம்மளை வந்து எப்பயுமே கட்டுப்படுத்த விடக்கூடாது. அதுக்கான ஆக்ஷனை வந்து எடுங்க. அதாவது சின்ன சின்ன ஒரு ஸ்டெப்புனால, அதாவது ஒரு இப்போ வந்து ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து அந்த விஷயத்தை பார்த்து பயப்படுறீங்கன்னா அந்த விஷயத்தை பார்த்து ஓடக்கூடாது. அதை வந்து தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ணுங்கள். சின்ன சின்ன ஸ்டெப் எடுங்க, ஆக்ஷன் எடுங்க. கொஞ்ச நாளில் வந்து உங்களுக்கு வந்து அந்த மேலே இருக்கிற பயமே வந்து போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து சொன்ன மாதிரி ஸ்டேஜ் fear வந்து சொல்லலாம், இன்டர்வியூ fear சொல்லலாம். இன்டர்வியூ வந்து நீங்கள் வந்து பார்த்து பயப்படாதீங்க. எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து போகிறதுக்கு முன்னாடி 2-3 டைம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா இன் ஃப்ரண்ட் ஆஃப் மிரர் உங்களுக்கு வந்து அந்த பயம் இருக்காது. ஸோ இதுதான் வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன, அதாவது பேசிக்கான வந்து வழி. ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வேறு ஏதோ ஒரு டாப்பிக்கை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம், சரிங்களா? Thank you.